நேற்றைய போராட்டத்தில் துப்பாக்கியுடன் நாமலுக்கு அருகில் வந்த நபர் கசிந்த திடுக்கிடும் சம்பவம். நாமல் மீது கொலை முயற்சியா? வெளியான முழு விவரம். அனுர mahinda விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். பேரணியில் உளறிய கம்மன்பில வெளியானது காரணம். nugegoda யில் அரசாங்கத்துக்கு எதிரான பொதுப்பேரணி இன்று நன்றி தெரிவித்த நாமல். குடும்பம் ஒன்றின் ஆடம்பர வீடு அதிரடியாக பறிமுதல். விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல். தென்னிலங்கையை பதற்றமாக்கிய விபத்து சற்று முன்னர் பதிவு. பாரிய மண் சரிவு. மேலிருந்து திடீரென்று உருண்டு கீழே விழுந்த பாரிய கல்லு. நேற்று முன்தினம் தங்காலையில் கூட்டம் நடத்தும் போது பரீட்சை கண்ணுக்கு தெரியவில்லையா? எங்கள் ஒலிவாங்கிகளை பறித்து செல்கிறீர்கள். ஜனாதிபதி அனுரவிடம் MP கேள்வி. ஸ்ரீதரனின் மகனின் கணக்குக்கு வந்த பல கோடி ரூபாய் பணம் பாராளுமன்றில் புழுகினாரா அர்ச்சுனா? ஸ்ரீதரனின் மகன் விடுத்த பகிரங்க சவால். தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூடுகளில் லாபம் பார்க்கும் பதவி விலகிய இராணுவ சிப்பாய்கள். விசாரணையில் புதிய அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. திடீரென்று பழுதடைந்த தமிழர் பகுதி அரச பேருந்து நடுவீதியில் தவித்த பரீட்சை எழுதும் மாணவர்கள். இன்று காலை நடந்த சம்பவம். கோப்பாயில் குடிகொண்டிருக்கும் இராணுவம். மாவீரர் நினைவேந்தலுக்கு தவிக்கும் மக்கள். வாயிலில் இடம்பெற்ற நினைவு நிகழ்வு. பரீட்சை எழுதச் சென்ற மாணவனை தீண்டிய பாம்பு. தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் மருத்துவர்கள் அருகில் இருக்க பரீட்சை எழுதிய மாணவன். தமிழர் பகுதியில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். யாழில் சட்டவிரோத மணல் அகழ்வு டிப்பருடன் 2 சந்தேக நபர்கள் கைது. அதிரடி காட்டிய யாழ்ப்பாண போலீசார். தென்கடலில் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல்கள். உள்ளிருந்த கொடிய போதைக்கு சொந்தக்காரர் இவரா? விசாரணைகளில் அடுத்த திருப்பம். யாழ் சுன்னாகம் நகருக்குள் வீட்டுக்குள் வைத்து கசிப்பு வடித்த நபர். சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதோ முழு விவரம். ஜனாதிபதி அனுரவுக்கு எதிராக அரசின் மீது பல குற்றங்களை சுமத்தி கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பாரிய nugegoda போராட்டத்தின் பதிவுகள் பல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. போராட்டக்காரர்கள் நாட்டின் பல பகுதிகளில் இருந்து வருகை தந்த நிலையில் வருகை தரும் பாதைகள் வீதிகள் தோறும் பச்சை புற்கட்டுகளை அடையாளம் தெரியாத நபர்கள் கட்டி தொங்க விட்டிருந்தனர். போராட்டக்காரர்களை எருமைகள் என்று வர்ணித்து புற்கட்டுகளை அவர்களுக்கு போட கட்டிவிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் நாமல் மேடையில் பேசிக் கொண்டிருந்த பொழுது நாமலுக்கு அருகில் இருந்தவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் செயற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் குறித்த நபர் பையொன்றை அணிந்திருந்தபடி துப்பாக்கியை ஒத்த வடிவமுடைய பொருளை வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த நபர் நாமல் ராஜபக்ஷவின் மெய் பாதுகாவலரா என்றும் கேள்விகள் எழுந்துள்ளன.
மேலும் நேற்றைய தினம் பேரணிக்கு வந்திருந்த பலர் கடும் மது போதையில் இருந்ததாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பகுதியில் புகைப்படம் எடுக்கப்பட்டதாக மதுபான போத்தல்கள் உள்ளிட்ட பல பொருட்களின் படங்கள் வெளியாகிய நிலையில் அவை குறித்த போராட்டத்தில் எடுக்கப்படவில்லை என்றும் கோட்டா கோகம போராட்ட காலத்தில் குறித்த படங்கள் எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நாமலை எதிர்கால ஜனாதிபதி என்றும் கோஷமிட்டு அனுர வீடு செல்ல வேண்டும் என்றும் கோஷங்களை இட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். நுகேகொடையில் இன்று இடம்பெற்ற ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணியில் கலந்து கொண்டுரையாற்றிய பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahindaவின் பணம் உகண்டாவில் இருப்பதாகவும் அவர்களின் குடும்பம் இந்த நாட்டை கொள்ளையடித்ததாகவும் அவர் கூறினார். 14 மாதங்கள் கடந்துவிட்டது, ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் 13 மாதங்கள் தருகிறோம். இவை அனைத்தையும் கண்டுபிடிக்கவில்லை என்றால் மெதமுலனவுக்கு வந்து mahindaவிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். nugegoda பேரணிக்கு வருகை தந்து அனைத்து ஆதரவாளர்களுக்கும் பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நன்றியினை தெரிவித்துள்ளார். பொய் சொல்லும் திறமையற்ற கருணை அரசாங்கத்தை எதிர்த்து போராட துணிந்த என்னுடைய நண்பர்களுக்கு நன்றி என்று அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இன்று அவர் வெளியிட்ட முகநூல் பதிவில் அதனை கூறியுள்ளார். மேலும் அவர் நேற்று உரையாற்றுகையில் அரசாங்கம் தன்னுடைய வாக்குறுதிகளை மறந்து தற்பொழுது ஆட்சி அமைத்து வருவதாக அவர் தெரிவித்தார். பொய் கூறுவதை நிறுத்திவிட்டு முறையாக மக்களுக்கு சேவை செய்ய ஆரம்பிக்காவிட்டால் எந்த ஒரு நேரத்திலும் அரசாங்கத்தை கவிழ்க்க தயாராக உள்ளதாகவும் எடுத்துரைத்தார். தேர்தல்கள் நோக்கங்களின்றி வாக்குகளுக்காக அன்று இப்படி அவசரமாக ஒன்று கூட காரணம் என்ன என்று பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். தனிப்பட்ட நோக்கங்கள் அல்ல, மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த நாங்கள் தயார் என்ற செய்தியை வழங்கவே நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்தனர். IMF வீட்டுக்கு அனுப்புவதாக கூறிய அரசாங்கம் வந்தவுடனே அதை அரவணைத்துக் கொண்டது. வாக்குறுதிகளை நினைவு கூறவே நாங்கள் கூடியிருக்கிறோம். தயவு செய்து பொய்கள் கூறுவதை நிறுத்திவிடுங்கள். பொதுமக்களுக்காக சேவை செய்ய ஆரம்பியுங்கள். நீதித்துறைக்கு அரசாங்கம் அச்சுறுத்தி வருகிறது. காவல்துறை ஆணைக்குழுவுக்கும் அச்சுறுத்தல் விடுத்து வருகிறது. அரசாங்கத்துக்கு உடந்தையாக இருக்காமல் மக்களுக்காக சேவை செய்யுமாறு அரசாங்க பணியாளர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மக்களுக்கு வழங்கிய உறுதிகளை வழங்க முடியாது விட்டால் பாதுகாப்பு படைகளை அதற்கு காரணமாக பயன்படுத்தாதீர்கள். அந்த விவசாயிகளுடன் வயலுக்கு இறங்கியவர்கள் இன்று விவசாயிகளை கண்டுகொள்ளவே இல்லை. வரலாற்றில் முதல் முறையாக உள்ளூர் உற்பத்திகளை விட வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்வது சிறந்தது என்று கூறும் அரசாங்கம் ஆட்சிக்கு இருக்கிறது. அரிசி மாபியாவை நிறுத்துவதாக கூறிய அரசாங்கம் அதற்கு தீர்வு இன்னும் வழங்கவில்லை. போதைப்பொருள் ஒழிப்புக்கு நாங்கள் ஒன்றும் விரோதமானவர்கள் அல்ல என்றாலும் சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பியுங்கள் என்று நினைவு கூற விரும்புவதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
மாத்தளை கிரிமெட்டியாவ பகுதியில் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் தம்பதியொன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். 34 வயதுடைய ஆணொருவரும் 46 வயதுடைய பெண்ணொருவரும் இவ்வாறு கைதாகினர். கைது செய்யப்பட்ட போது அவர்களிடம் 5 கிராம் 567 மில்லிகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டது. மாத்தளை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளது. அதற்கமைய அவர்கள் வசிக்கும் கிரிமெட்டியாவ பகுதியில் வீட்டில் 3 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள பணம் மீட்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தின் மூலம் ஆடம்பர வீடு கட்டப்பட்டமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கண்டி கொழும்பு பிரதான வீதியில் பகல கடுகண்ணாவ பகுதியில் இன்று முற்பகல் ஏற்பட்ட அதிக மழை வீழ்ச்சி காரணமாக ஒரு விற்பனை நிலையம் மீது மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. அந்த அனர்த்தத்தில் விற்பனை நிலையத்தில் இருந்த ஒருவர் உயிரிழந்த நிலையில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சில நபர்கள் இந்த இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களை மீட்கும் நடவடிக்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தற்பொழுது ஆரம்பித்துள்ளது. இச்சம்பவம் கனேதன பிரதேசத்தில் கண்டி கொழும்பு பிரதான வீதிக்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு விற்பனை நிலையத்தின் மீது இடம்பெற்றுள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக பிரதான வீதியில் வாகன போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்மொழிந்த வரவு செலவு திட்ட உரை 4 மணித்தியாலம் நீடித்தமை தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க விமர்சித்துள்ளார். ஜனாதிபதியின் 4 மணித்தியால வரவு செலவு திட்ட உரையில் ஒரு மணித்தியாலம் நாமல் ராஜபக்சவை விமர்சித்ததாக அவர் குற்றம் சுமத்தினார். நுகேகொடையில் அரசாங்கத்துக்கு எதிரான பொது பேரணியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் நேற்றைய நாளில் இதை தெரிவித்தார். வெளிநாட்டு தூதர்கள் வரவு செலவு திட்ட உரை எப்போது நிறைவடையும் என்று காத்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தங்காலையில் பொதுக்கூட்டம் ஒன்றை நடத்தும் போது உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் அறிந்திருக்கவில்லையா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவின் உரையின் இடைநடுவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பொதுப்பேரணிக்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்க சவால் ஒன்றை விடுத்துள்ளார். சாரங்கன் தன்னுடைய முகப்புத்தக பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றில் இந்த சவாலை விடுத்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராமநாதன் அர்ச்சுனா தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதை ஆதாரத்தோடு நிரூபிக்குமாறும் தெரிவித்து அவர் இந்த பதிவை இட்டுள்ளார். அதன்படி குறித்த பதிவில் இன்று நாடாளுமன்றில் ஏதோ ஒரு சோழர் நிறுவனம் சாரங்கனுக்கு 30 மில்லியன் ரூபாய் பணம் கொடுத்து அனுமதி பெற்றதென்று ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்துக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று அல்லது குறித்த நிறுவனத்துக்கும் எனக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை என்று நிரூபித்து காட்டுகிறேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொதுவெளியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தென்னிலங்கையில் கூலி கொலைகளில் இலங்கை முப்படைகளையும் சேர்ந்தவர்கள் ஈடுபடுகின்றமை அச்சத்தை ஏற்படுத்துவதாக சிங்களவர்களிடையே தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் கைது செய்யப்பட்டார். அவர் இலங்கை இராணுவத்தின் கொமாண்டோ படைப்பிரிவைச் சேர்ந்தவர் என்று கண்டறியப்பட்டுள்ளது. கொலைகளை செய்ய அவருக்கு பேரம் பேசப்பட்ட தொகை 5 லட்சம் ரூபாய். 1 லட்சத்தை முன்பணமாக பெற்று துப்பாக்கிச் சூட்டை நடத்தினார். மிகுதி பணமும் அவருக்கு வழங்கப்படவில்லை. இன்று கூலி கொலையும் ஒரு தரப்பு உருவாகி கொண்டிருக்கிறது. மிக இலகுவாக யாரும் இவர்களை அமர்த்தி கொலை செய்ய முடியும். இப்போது பாதாள உலக மோதல் மற்றும் போதைப்பொருள் வியாபாரம் தொடர்பில் அதிகம் இடம்பெற்றாலும் நாளை இவர்கள் அரசியல் கொலைகளுக்கு பயன்படுத்தப்படலாம் என அவதானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் இருந்து இன்று காலை பருத்தித்துறை நோக்கி 6 மணிக்கு புறப்பட்ட அரச பேருந்து நாகர்கோயில் பகுதியில் பழுதடைந்து காணப்பட்டது. உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுடன் சென்ற குறித்த பேருந்து 7 மணியளவில் நாகர்கோயில் பகுதியில் பழுதடைந்தது. பரீட்சைக்கு செல்லும் மாணவர்கள், அரசு அதிகாரிகள், ஏனைய தொழிற்துறைகளுக்கு செல்லும் அதிகாரிகள் உரிய நேரத்துக்கு செல்ல முடியாமல் இடைநடுவே வீதியில் இறங்கி நடந்து சென்றனர். யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பயன்பாட்டில் இருக்கும் அரச பேருந்துகள் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பழுதடைந்து வருவதால் உடனடியாக புதிய பேருந்தை தருமாறு மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்த போதும் மக்களின் கோரிக்கைக்கு இதுவரை உரியவர்கள் செவிசாய்க்கவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பழுதடைந்த அரசு பேருந்துகளால் அவதிப்படும் வடமராட்சி கிழக்கு மக்களின் அவசர கோரிக்கைகளை சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக தீர்த்து தருமாறும் வடமராட்சி கிழக்கு மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் கோப்பாய் துயிலுமில்லத்தின் மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் நேற்று மாலை இடம்பெற்றது. கோப்பாய் துயிலுமில்லம் காணப்பட்ட பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள நிலையில் அதன் வாயிலில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மாவீரர்களின் தற்போதைய கல்லறை அமைந்துள்ள இடத்தில் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. பிரதான ஈகைச் சுடரை 2 மாவீரர்களின் தாயார்கள் ஏற்றி வைத்தனர். பின்னர் மாவீரர்களின் பெயர்கள் அடங்கிய நினைவு பெயர் பலகை மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. பாம்பு தீண்டிய நிலையில் மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதிய பின்னர் மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் மாணவன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியில் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவன் ஒருவன் பாம்பு தீண்டிய நிலையில் மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதிய பிற்பாடு மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இடம்பெற்று வரும் நிலையில் நேற்றைய தினம் ரசாயனவியல் பரீட்சை இடம்பெற்றது. பரீட்சைக்கு சென்ற துஷ்யந்தன் சாத்விகன் என்ற மாணவனை பாடசாலைக்குள் சென்றபோது பாம்பு தீண்டியதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் மாணவன் அதை பொருட்படுத்தாமல் பரீட்சை மண்டபத்துக்குள் இருந்தபோது குருதிப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் பரீட்சை மேற்பார்வையாளரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவருக்கு அவசர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அவசர சிகிச்சையின் பின்னர் ஆம்புலன்ஸில் மீண்டும் பாடசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் அவர் பரீட்சை எழுதினார்.
வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று தாளையடி பகுதியில் நீண்ட காலமாக சட்டவிரோத மணலகழ்வில் ஈடுபட்ட டிப்பர் ஒன்று மீட்கப்பட்டதோடு 2 சந்தேக நபர்கள் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த டிப்பரில் பல ஆண்டுகளாக இரவு பகலாக மணல் கடத்தல் இடம்பெற்று வந்த நிலையில் மருதங்கேணி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி அத்துக்கல தலைமையில் திடீர் சுற்றி வளைப்பில் ஈடுபட்ட மருதங்கேணி போலீசார் குறித்த பகுதியில் வைத்து மண்ணுடன் டிப்பர் மீட்கப்பட்டதோடு 2 சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். கைப்பற்றப்பட்ட டிப்பரையும் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களையும் நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்துவதற்கு மருதங்கேணி போலீசார் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்கடல் பிராந்தியத்தில் போதைப் பொருட்களுடன் கடற்படையால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு தொடர்பில் தற்பொழுது பல முக்கிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த படகிலிருந்து 6 மீனவர்கள் கைது செய்யப்பட்டதோடு அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் போலீசார் இந்த தகவல்களை கண்டறிந்துள்ளனர். சிலாபம் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற இந்த மீனவர்களுக்குள் மாத்தறை கந்தர பகுதியைச் சேர்ந்த மீனவர் ஒருவரும் உள்ளடங்குகின்றார். குறித்த போதைப்பொருள் தொகை ஈரான் படகொன்றில் இருந்து தமக்கு கைமாறியதாக அவர்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். ஐயா என்று அழைக்கப்படும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பன்னல பிரதேச சபையின் வேட்பாளர் ஒருவர் இவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் பணத்தை வழங்கியுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் படகுக்கு தேவையான எரிபொருள் மற்றும் ஏனைய வசதிகளையும் அவரே செய்து கொடுத்ததாக மீனவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து குறித்த நபரையும் போலீசார் கைது செய்தனர். அத்துடன் அவருடைய கட்சி உறுப்புரிமையை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளது. போதைப்பொருளின் பின்னணி. இந்த போதைப்பொருள் தொகையானது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளில் ஒருவரான உனக்குருவே சாந்த என்பவருக்கு சொந்தமானது என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த படகிலிருந்து 400 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான 261 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் 115 கிலோகிராம் ஹெரோயின் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக அங்கிருந்து 2 துப்பாக்கிகள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படுகின்ற 2 மெகசின்களும் மீட்கப்பட்டுள்ளன. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உடுவில் பகுதியில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் பொழுது கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் கோடா 180 லிட்டர் கசிப்பு உற்பத்தி செய்யும் பாலடைந்த வீட்டில் இருந்து போலீசாரால் மீட்கப்பட்டதோடு உடுவில் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கப்பெறும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய போராட்டத்தில் துப்பாக்கியுடன் நாமலுக்கு அருகில் வந்த நபர் கசிந்த திடுக்கிடும் சம்பவம். நாமல் மீது கொலை முயற்சியா? வெளியான முழு விவரம். அனுர mahinda விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். பேரணியில் உளறிய கம்மன் பில வெளியானது காரணம். நுகேகொடையில் அரசாங்கத்துக்கு எதிரான பொதுப்பேரணி இன்று நன்றி தெரிவித்த நாமல். குடும்பம் ஒன்றின் ஆடம்பர வீடு அதிரடியாக பறிமுதல். விசாரணையில் வெளியான அதிர்ச்சி தகவல்.
தென்னிலங்கையை பதற்றமாக்கிய விபத்து சற்று முன்னர் பதிவு. பாரிய மண் சரிவு. மேலிருந்து திடீரென்று உருண்டு கீழே விழுந்த பாரிய கல்லு. நேற்று முன்தினம் தங்காலையில் கூட்டம் நடத்தும் போது பரீட்சை கண்ணுக்கு தெரியவில்லையா? எங்கள் ஒலிவாங்கிகளை பறித்து செல்கிறீர்கள். ஜனாதிபதி அனுரவிடம் எம்பி கேள்வி. ஸ்ரீதரனின் மகனின் கணக்குக்கு வந்த பல கோடி ரூபாய் பணம். பாராளுமன்றில் புழுகினாரா அர்ச்சுனா? ஸ்ரீதரனின் மகன் விடுத்த பகிரங்க சவால். தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூடுகளில் லாபம் பார்க்கும் பதவி விலகிய இராணுவ சிப்பாய்கள். விசாரணையில் புதிய அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. திடீரென்று பழுதடைந்த தமிழர் பகுதி அரச பேருந்து. நடுவீதியில் தவித்த பரீட்சை எழுதும் மாணவர்கள். இன்று காலை நடந்த சம்பவம். கோப்பாயில் குடிகொண்டிருக்கும் இராணுவம். மாவீரர் நினைவேந்தலுக்கு தவிக்கும் மக்கள். வாயிலில் இடம்பெற்ற நினைவு நிகழ்வு. பரீட்சை எழுதச் சென்ற மாணவனை தீண்டிய பாம்பு. தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் மருத்துவர்கள் அருகில் இருக்க பரீட்சை எழுதிய மாணவன். தமிழர் பகுதியில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். யாழில் சட்டவிரோத மணல் அகழ்வு டிப்பருடன் 2 சந்தேக நபர்கள் கைது. அதிரடி காட்டிய யாழ்ப்பாண போலீசார். தென்கடலில் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல்கள். உள்ளிருந்த கொடிய போதைக்கு சொந்தக்காரர் இவரா? விசாரணைகளில் அடுத்த திருப்பம். யாழ் சுன்னாகம் நகருக்குள் வீட்டுக்குள் வைத்து கசிப்பு வடித்த நபர். சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதோ முழு விவரம்.